Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நம்ம தமிழக அரசு வந்து இந்த வருஷம் 11 புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ 11 கல்லூரிகள் லிஸ்ட்டு நான் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ இன்னைக்கு தமிழக முதல்வர் அவர்கள் காணொலி வாயிலாக 11 புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை வந்து திறந்து வச்சிருக்காரு. ஏற்கனவே வந்து கல்லூரிகள் government arts and science colleges இருந்ததோட இந்த 11 கல்லூரிகளும் சேருது. ஸோ இப்போ வந்து tngasa.inங்கிற வெப்சைட்டில் இந்த வருஷத்துக்கான அட்மிஷனுக்கான அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆயிருக்கு இல்லையா? அதில் மொத்தம் 176 176 காலேஜஸ் இருக்கு. இந்த 11 காலேஜும் அதில் ஆட் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ இப்போ அஃபிஷியலா முறையாக அந்த 11 புதிய கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸையும் இன்னைக்கு வந்து தமிழக முதல்வர் சீஃப் மினிஸ்டர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. அப்போ அந்த 11 நியூ காலேஜஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஏன்னா அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த வருஷம் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மாணவர்களை ஜாயின் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கன்வீனியன்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு குட் நியூஸ் அது. இப்போ நம்ம அந்த காலேஜஸ் என்னென்ன அப்படிங்கிற டோட்டல் லிஸ்ட்டு பார்த்துடலாம். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 11 மாவட்டத்தில் 11 நியூ கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஒன்று வந்து கடலூர் மாவட்டம், அதில் பன்ரூட்டிங்கிற ஊரில் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ். அதுக்கப்புறம் வந்து இரண்டாவது வந்து நீலகிரி மாவட்டத்தில் குன்னூர், மூன்றாவது திண்டுக்கல் மாவட்டத்தில் நத்தம், நாலாவது சென்னை மாவட்டத்தில் ஆலந்தூர், 5 வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி, அடுத்து ஆறாவது மாவட்டம் வந்து செங்கல்பட்டு, அங்க வந்து செய்யூர்ல வந்து இன்னொரு புது கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏழாவது வந்து மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்துல மானாமதுரையில ஒரு புது காலேஜ் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் எட்டாவது வந்து திருவாரூர் மாவட்டத்துல முத்துப்பேட்டையில ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்பதாவது இடம் வந்து தஞ்சாவூர், தஞ்சாவூர் மாவட்டத்துல திருவிடை மருதூருங்கிற ஊர்ல கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்றாங்க. 10வது காலேஜ் பெரம்பலூர் மாவட்டத்துல கொளக்கநத்தம் அப்படிங்கிற ஊர்ல வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. 11வது காலேஜாக தூத்துக்குடி மாவட்டத்துல ஒட்டப்பிடாரம், அங்க கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் புதுசு இந்த வருஷம் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த 11 மாவட்டத்துல 11 புதிய அரசு கலை கல்லூரிகள் இன்னைக்கு திறந்திருக்காங்க. ஏற்கனவே அது எல்லாம் லிஸ்ட்ல வந்திருக்கு. ஸோ அந்த லிஸ்ட்டை பார்த்தும் அந்தந்த காலேஜ்ல புது காலேஜாக இருந்தாலும் நம்ம ஊர் பக்கத்துல இருக்கு, அந்த வசதிகள் எல்லாமே நம்ம கிடைக்கும். நான் முதல்லயே வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ்ல என்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குன்னு நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ அது சம்பந்தப்பட்டது எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் அவைல் பண்ணிக்க முடியுங்கிறதுல நிறைய பேர் போட்டிருப்பீங்க. இன்னும் யாராவது tngasa.in website மூலமாக இந்த வருஷம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் ஜாயின் பண்றதுக்காக விண்ணப்பம் செய்யலைன்னா, ஸோ இந்த காலேஜ்லையும் கூட நீங்க வந்து ஜாயின் பண்றதுக்காக நீங்க வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண முடியும். அதை பண்ணிடுங்க. ஸோ இன்னைக்கு நைட்டு, அதுக்கப்புறம் வந்து நாளைக்கு வர வரைக்கும் தான் அந்த அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன்ல இருக்கும். 27 மே வந்து லாஸ்ட் டேட்டு நாளைக்கு. ஸோ நாளையிலிருந்து அந்த வெப்சைட் க்ளோஸ் ஆகிடும். நீங்கள் வந்து வேற எதுவுமே பார்க்கவும் முடியாது. அப்ளை பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா திரும்ப அப்ளை பண்ணவும் முடியாது. அதனால கேர்ஃபுல்லாக பார்த்து நீங்கள் வந்து அதில் அப்ளிகேஷன் ஃபுல்லாக ஆன்லைன் அப்ளிகேஷன் போர்ட்டலில் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. ஓகேவா? இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.